ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அருமையான ஒரு கஞ்சி தான் பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி வச்சு ஒரு கஞ்சி தான் செய்ய போகிறோம். செய்யறது ரொம்ப ஈஸி. இது ரெண்டு மெத்தடில் செய்யலாம். நான் வந்து இப்போ ஒன்று செஞ்சு காமிச்சிருக்கிறேன், சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக செய்கிற மாதிரி. இது வந்து நம்ம வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து நமக்கு ரொம்ப கை கால் வலியெலாம் இருக்கும், வயிறு வலி, இடுப்பு வலி இப்படிலாம் இருக்கும். சின்ன பிள்ளைங்களும் ஏஜ் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம். சரியாக சாப்பிடவும் மாட்டாங்க அந்த டைமில், ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கஞ்சி செஞ்சு கொடுத்துட்டிங்கனாக்கா குடிச்சிக்குவாங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து உப்பு போட்டு தான் செஞ்சுருக்கிறேன். இதை நீங்கள் சர்க்கரை வேணாலும் நீங்கள் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. இந்த கவுனி அரிசி வந்து கேன்சரை அழிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குது, கேன்சர் செல்லுகளை. அதே மாதிரி கருப்பு உளுந்தும் ரொம்ப உடம்பு ஹெல்த்தியானது தான், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்கள தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். உளுந்து கஞ்சி செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி கருப்பு உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். இது கூட இது வந்து உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. வெள்ளை உளுந்தை விட நீங்கள் கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுங்கள், இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது கூட நான் வந்து கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையும் போட்டு நம்ம வந்து கஞ்சி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தி. நம்ம பீரியட்ஸ்லாம் ஆகிட்டோம்னா அந்த டைமில் அந்த மாதிரி ஒரு கஞ்சி வச்சு குடிச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் எடுக்கிறேன். இதில் ஒரு டம்ளர் எடுத்து இது வந்து வறுக்கணும், நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். இதுலேயே வந்து ஒரு டம்ளர் கருப்பு கவுனி அரிசி. உங்கள்கிட்ட கருப்பு கவுனி அரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் உளுந்து கூட வச்சு நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசியில் கேன்சரை குணப்படுத்துகிற ஒரு இது இருக்குது, நல்ல எனர்ஜியும் கொடுக்கும். இது நம்ம இந்த கஞ்சி குடித்தோம்னாக்கா இந்த அளவுக்கு இது ஒரு டம்ளர், இது ஒரு டம்ளர்னு எடுத்துருக்கிறோம். ஃபஸ்ட்டு இதை நம்ம வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதையை போட்டு நம்ம வறுக்கணும். வெள்ளை உளுந்தை விட நமக்கு கருப்பு உளுந்தில் தான் அதிகமாக சத்துக்கள் இருக்குது. நாங்களே சின்ன பிள்ளையா இருக்கும்போதே வந்து இந்த கருப்பு உளுந்தில் தான் இட்லியே செய்வாங்க. இதை ஊற வச்சு இந்த தோல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் தான் இட்லி அரிசியோடு சேர்ந்து அரைப்பாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த கருப்பு உளுந்து தோலோடையே நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து கஞ்சி வச்சு நீங்கள் குடிக்கும்போது இந்த பீரியட்ஸ் டைம்லலாம் ரொம்ப நமக்கு டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் வந்து இந்த மாதிரி ஒரு கஞ்சி செஞ்சு வச்சுட்டு குடிச்சிங்கன்னா உடம்புக்கும் நல்லா எனர்ஜியாக இருக்கும், கர்ப்பப்பைக்கும் இது வந்து ரொம்பவும் நல்லது.
இப்போ இது வந்து நல்லா ஒரு சிகப்பாக வறுத்துட்டு ஒரு தட்டில் கொட்டிட்டு தான் நம்ம வந்து அடுத்தது கருப்பு கவுனி அரிசியை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். கருப்பு கவுனி அரிசிலையுமே நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கஞ்சி வச்சு குடிங்க, உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களும் கூட இந்த கஞ்சி வச்சு காலையில் ஸ்கூலுக்கு சாப்பிடாம போவாங்க சில பிள்ளைங்கள்லாம், அவங்களும் கூட இந்த கஞ்சியை வச்சு நீங்கள் கொடுக்கலாம். ஒன்றும் இல்லை, வெறும் தண்ணியை கொதிக்க வச்சு இந்த மிக்சியில் நம்ம இதை அரைச்சிக்குவோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்குவோம். அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாக்கா அப்பப்போ அந்த குழந்தைங்க சாப்பிடாத அன்றைக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி கஞ்சி வச்சு கொடுக்கலாம். நான் பாருங்கள் ஏற்கனவே நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதுதான் நான் காலையில் எங்கள் பேத்திக்கு போட்டு கொடுக்குறேன். இது ரெண்டையும் கலந்து தண்ணியில் கொதிக்க வச்சு கலந்து உப்பு போட்டு நான் கொடுத்துருவேன். அவள் குடிச்சிட்டு போயிடுவாள். மற்ற எது கொடுத்தாலும் சரியாக சாப்பிட மாட்டேன்றாங்க. அதனால் இது வந்து இந்த மாதிரி கஞ்சியாக கொடுத்தா உடம்புக்கும் நல்லது, கர்ப்பப்பைக்கும் நல்லது, கேன்சர்லாம் வராமல் இருக்க அந்த செல்லுகளை அழிக்கக்கூடிய தன்மை வந்து அந்த கருப்பு கவுனி அரிசிக்கு இருக்குது. அதனால் இது வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் சிகப்பாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும் பாருங்கள் வறுக்கும்போதே. அந்த ஸ்டேஜில் இது நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சிகப்பாக வறுத்துக்கணும். வறுத்து இது நல்லா ஆற வச்சு தான் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ இதுலேயே வந்து நான் வந்து இந்த கவுனி அரிசி இதை போட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. உங்களுக்கு கருப்பு உளுந்து இல்லை வெள்ளை உளுந்து தான் இருக்குன்னா நீங்கள் அதில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நான் வந்து ஒரு சிம்பிளாக தான் இப்போ செஞ்சு காமிச்சிருக்கிறேன். காலையில் நேரத்தில் நம்ம அவசரமாக செய்யணும், நமக்கு ஒரு பீரியட்ஸ் டைமில் சரியாக சமையல் பண்ணவே முடியல, சாப்பிட பிடிக்கல, நிறைய வயிறு வலி, இடுப்பு வலி அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சும்மா சிம்பிளாக ஒரு கஞ்சி வச்சு நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா நமக்கு எனர்ஜியும் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். உடம்புக்கு கொஞ்சம் பசி எடுக்காமல் கொஞ்சம் நேரம் நல்லாவும் இருக்கும். இது குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்திங்கன்னா கூட உடம்பு நல்லா எனர்ஜியாக இருக்கும். இல்லை குடிச்சிட்டு நீங்கள் அப்படியே வேலையை கண்டினியூ கூட பண்ணிகிட்டே இருக்கலாம். இது வந்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் இது வறுத்துக்கோங்க. இந்த அரிசியெல்லாம் மிஸ் பண்ணாமல் நம்ம சேர்த்திக்கணும். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே இந்த அரிசி இப்போ கிடைக்கிது. இப்போ இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினச்சாலே அதை தேடி போய் வாங்கிட்டு வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். இதெல்லாம் ஹோட்டலில் கூட அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. பாருங்க, அரிசி நல்லா பொரிஞ்சு வருது. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்துகிட்டு ஒரு நிமிஷம் இது செய்யறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். இந்த வறுத்து நீங்கள் சும்மா இருக்கும்போதே வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா டக்குன்னு இந்த கஞ்சியை நம்ம செஞ்சிடலாம். இந்த பிள்ளைங்க காலையில் ஸ்கூலில் சாப்பிடாம ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் சாப்பிடாம போவாங்க. காலையில் தான் வயிறு வலிக்குதுன்னுவாங்க, எல்லா கதையும் காலையில் தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த கஞ்சி வச்சு கொடுத்துட்டோம்னாக்கா இதெல்லாம் நல்லது குடி அப்படின்னு சொன்னால் அவங்க உப்பு போட்டு கொடுத்தா குடிச்சுக்குவாங்க. இல்லை உங்களுக்கு சர்க்கரை வேணும் அப்படின்னாக்கா நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் போட்டு செஞ்சு குடிக்கலாம்.
இது ஒரு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதையும் நான் வந்து எடுத்து இதோட கொட்டிக்கிறேன். இதை வந்து இப்போ நல்லா நம்ம ஆற வச்சு தான் மிக்சியில் அரைக்கணும். அப்படியே சூடாக போட்டுறாதீங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆற விட்ருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இதை வந்து இதையும் அதையும் ஒன்றா நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி தரேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து இதையும் வந்து இதோடையே நான் கொட்டிக்கிறேன். நல்லா ஆற வைங்க. நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுட்டு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மாவு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க நல்லா. அப்போ தான் கஞ்சி வந்து கொஞ்சம் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. நான் சிம்மில் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து ஒரு டம்ளருக்கு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக போட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணியாக கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காக போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கரைச்சி ஊற்றும் போது நமக்கு வந்து கட்டிப்படாமல் இருக்கும். நல்லா கரைச்சி அதில் ஊற்ற வேண்டியதுதான். இப்போ கொதிக்கிற தண்ணியில் நம்ம இந்த கரைச்சி வச்சுக்கிற இந்த உளுந்து கருப்பு கவுனி அரிசியை நம்ம ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றிக்கோங்க. இது வந்து நல்லா கிளறிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் இது வெந்துடும். இதேவே நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ரிச்சாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஒரு குக்கரில் சின்ன குக்கர் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. சீரகம், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸு, ஒரே ஒரு தக்காளி, இதையெல்லாம் மட்டும் நல்லா வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரே ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். அது கூடவே இந்த மாவையும் நம்ம வந்து கரைச்சி இதே மாதிரி ஊற்றிக்கிட்டு ஒரு 2 கிளாஸ் 3 கிளாஸ் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு உப்பு போட்டு நம்ம நல்லா ஒரு விசில்லையே எல்லாம் நல்லா வெந்துடும். இது வந்து இன்னும் கொஞ்சம் ரிச்சாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை நமக்கு டைம் இல்லை, சீக்கிரமாக நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தட்லேயும் நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு அது ஒரு நாளைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். கேரட் பீன்ஸ்லாம் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக மிளகுத்தூள், இது கூட நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் என்னென்ன காய் வேணுமோ அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கிறேன். இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு.
நாங்கள் 2 பேர் குடிக்கிறதுனால 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. ஒரு டம்ளருக்கு 1 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குது. இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா நல்லா கொதித்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே நான் விட்டுட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி திக்காக எடுத்துக்கிறேன். ஆறிடுச்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். உங்களுக்கு வந்து இந்த அளவு போதும் அப்படின்னா இதே மாதிரி 2 டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கோங்க. அப்படி இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணியாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. உப்பெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு கஞ்சி ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், கருப்பு கவுனி அரிசி நம்ம ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.